அந்த மாணவ செல்வங்களுக்கு SMC Maths சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினம் செங்கோண முக்கோணி ஒன்றை வரைந்து அம்முக்கோணிக்கு சுற்றுவட்டம் அமைக்கும் முறையினை நேர்விளிம்பு, கவராயம், எழுதுகருவி என்பனவற்றை பயன்படுத்தி எவ்வாறு அமைப்பு கோடுகளை தெளிவாக காட்டி வரையலாம் என்ற விஷயத்தை நாங்கள் இன்றைய பார்க்க முடியும். இதில் தரம் ஒன்று தந்திருக்கு பாருங்க. ஏபி சமன் 6 சென்டிமீட்டர், கோணம் ஏபிசி 90 வாகை, பிசி சமன் 6 சென்டிமீட்டர் ஆக உள்ள முக்கோணி ஏபிசியை அமைக்க அந்த செங்கோண முக்கோணிக்கு சுற்றுவட்டம் அமைக்கிறத நாங்கள் எப்படின்னு பார்ப்போம். அப்போ நேர்விளிம்பு கவராயம் நாங்கள் இங்கே காட்டியிருக்கிறோம் பாருங்க. நேர்விளிம்பு வந்து அடிமட்டம், நாங்கள் அடிமட்டம் மட்டும் தான் முழுமையாக கதைக்கிறது. இது நேர்விளிம்பு, இது கவராயம். ரெண்டையும் பயன்படுத்தி அமைப்பு கோடுகளை தெளிவாக காட்டி எப்படி வரைகிறோம்னு சொல்லி பார்ப்போம். சரிதானே? இப்போ நேர்விளிம்பை கொண்டு முதல்ல என்ன செய்ய போகிறோம்னா ஒரு நேர்கோட்டை வரைவோம். அப்போ நாங்கள் பென்சிலை கொண்டு இப்படி ஒரு நேர்கோட்டை வரைவோம். வரைஞ்சா அப்புறம் என்ன செய்ய போகிறோம்னா இதில் 6 சென்டிமீட்டர் நீளமான கோட்டுத்துண்டை ஏற்படுத்தணும். அது ஏபி என்று நாங்கள் குறிக்கணும். அப்போ நான் ஏபிசி என்ற புள்ளியெல்லாம் முதல் நான் எடுத்துக்கொள்கிறேன். எடுத்து போட்டு என்ன செய்ய போகிறோம் என்றால் கவராயத்தை கொண்டு இந்த ஏ என்ற புள்ளியில் வச்சு நான் 6 சென்டிமீட்டர் will ஒன்று வெட்டுறேன். இப்போ முதல்ல 6 சென்டிமீட்டர் will ஒன்றை நாங்கள் இப்படி வெட்டி கொள்ளுவோம். வெட்டினா அப்புறம் திரும்ப என்ன செய்ய போகிறோம் என்றால் பி என்ற புள்ளியில் கொண்டு வந்த கவராயத்தை கூற வச்சு கொண்டு திரும்ப நான் அதே தூரத்தில் 6 சென்டிமீட்டர் ஒரு வில் ஒன்று வெட்டுறேன். வெட்டினா அப்புறம் நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா அந்த புள்ளிகளை உரிய இடத்துல கொண்டு வந்து குறிப்போம். இடைப்பட்ட தூரம் 6 சென்டிமீட்டர்னையும் குறிச்சு கொள்வோம். சரிதானே? இனி என்ன செய்ய போகிறோம்னா இந்த பி என்ற புள்ளியில வச்சுக்கொண்டு நாங்கள் 90 பாக கோணம் ஒன்றை ஏற்படுத்தணும். இப்போ பி என்ற புள்ளியில கவராயத்தின் கூரை வச்சுக்கொண்டு நான் என்ன செய்ய போகிறோம், இப்படி அரைவட்டமான ஒரு வில் ஒன்று வெட்டுறேன். வெட்டினா பிறகு திரும்ப என்ன செய்ய போகிறோம் என்றால் இந்த வில் வெட்டி பெறப்பட்ட 2 புள்ளிகளிலும் இருந்து மாறா தூரத்தில் 2 வில்லுகளை வெட்டுவோம். இப்போ இந்த புள்ளியில வச்சு ஒரு வில்லையும் ஏ என்ற புள்ளி அந்த மற்ற அரைவட்ட வில் சந்திக்கிற அந்த நேர்கோட்டில் அந்த புள்ளியில வச்சு அதே அரை கொண்ட வில் ஒன்றை நாங்கள் வெட்டுவோம். வெட்டினா அப்புறம் என்ன செய்ய போகிறோம்னா அந்த வில் வெட்டி பெறப்பட்ட இந்த புள்ளியையும் இந்த பி என்ற புள்ளியை இணைத்து நேர் விளிம்பை கொண்டு என்ன செய்ய போகிறோம்னா ஒரு நேர்கோட்டை வரைவோம். இப்படி கொண்டு வந்து நேர் விளிம்பை வச்சு போட்டு பென்சிலை கொண்டு என்ன செய்ய போகிறோம், இதில் ஒரு நேர்கோட்டை கீறுவோம். கீறினா அப்புறம் இனி என்ன செய்ய போகிறோம்னா இந்த பி என்ற புள்ளியில கவராயத்தை வச்சு கொண்டு 6 சென்டிமீட்டர் தூரத்தில் ஒரு வில்லொண்டு வெட்டுவோம். சரிதானே? அப்போ இந்த வில்லை வெட்டி அந்த பெறப்படுற புள்ளி என்னவா இருக்க போது சி ஆக இருக்கும். அவை உரிய இடத்துல கொண்டு வந்து நான் சியை குறிக்கிறேன். இனி என்ன செய்ய போகிறோம்னா அந்த சி என்ற புள்ளியும் ஏ என்ற புள்ளியும் இணைத்து நேர்முளிம்பை கொண்டு ஒரு கோட்டை கீறுவோம். அப்போ கவராயத்தை கொண்டு வந்து எடுத்து கரையில் வச்சு போட்டு என்ன செய்ய போகிறோம், அந்த நேர் விளிம்பை கொண்டு வந்து அந்த புள்ளியில் அமையக்கூடிய மாதிரி இப்படி வச்சு போட்டு பென்சிலில் நாங்கள் என்ன செய்ய போகிறோம், நேர்கோட்டை வரைவோம். சரி, அப்போ அந்த நேர் விளிம்பை இந்த புள்ளியிலையும் இந்த புள்ளியிலையும் தொடக்கூடிய மாதிரி நேர் விளிம்பை கொண்டு வந்து வச்சு போட்டு நாங்கள் பென்சிலால் ஒரு கோட்டை கீறுவோம். இப்போ நாங்கள் என்ன செய்துட்டோம் என்றால் ஏபிசி என்ற முக்கோணியை அமைச்சிட்டோம். என்னது, ஏபி 6 சென்டிமீட்டர், கோணம் ஏபிசி 90 பாகை, பிசி வந்து 6 சென்டிமீட்டர் ஆக உள்ள ஒரு முக்கோணியை வச்சாச்சு. இப்போ செங்கோண முக்கோணியை அமைச்சிட்டோம். இப்போ நாங்கள் என்ன செய்யிட்டோம்னா செங்கோண முக்கோணி ஏபிசி அமைச்சிட்டோம். இனி என்ன செய்ய போகிறோம்னா இது செங்கோண முக்கோணியாக இருந்தால் நாங்கள் முதல் வீடியோவில் பார்த்தாங்க செங்கோண முக்கோணி என்றால் யாதேனும் ரெண்டு பக்கத்துக்கு இருசாவட்டு செங்குத்துக்கு தேவையில்லை, இந்த செம்பக்கத்துக்கு மட்டும் இருசாவட்டு செங்குத்துக்கு இருந்தால் சரி. அப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம், ஏ என்ற புள்ளியில் வச்சுக்கொண்டு இப்படி ஒரு வில் ஒன்று வெட்டுவோம். திரும்ப அதே ஆரை மாறாமல் ஏ என்ற புள்ளியில் வச்சுக்கொண்டு ஏசி என்ற கோட்டுக்கு மேலே வில் வெட்டின மாதிரி, என்ன ஏ என்ற புள்ளியில் வச்சுக்கொண்டு ஏசி என்ற கோட்டுக்கு மேற்புறமாக அப்படி வில் வெட்டின மாதிரி அந்த கோட்டின் கீழ்ப்பக்கம் ஒரு வில்லை வெட்டுவோம். இப்போ இதில் இப்படி ஒரு வில்லை வெட்டிக்கொள்வோம். திரும்ப என்ன செய்ய போகிறோம்னா அந்த ஆரை மாறாமல் சி என்ற புள்ளியில் வச்சுக்கொண்டு அந்த முதல் வெட்டி பெறப்பட்ட அந்த இரண்டு விற்களையும் வெட்டக்கூடிய மாதிரி இன்னும் இரண்டு விற்களை வெட்டுவோம். சரிதானே? அப்போ இதில் ஒரு வில்லையும் அப்படியே கீழேயும் ஒரு வில்லை வெட்டுவோம். இனி இந்த விற்கள் ரெண்டும் வெட்டி பெறப்பட்ட அந்த புள்ளியை இணைத்து நேர் விளிம்பை கொண்டு என்ன செய்ய போகிறோம்னா ஒரு நேர்கோட்டை கீறுவோம். இப்போ சரியாக அந்த கோட்டில் நேர் விளிம்பை வைக்கணும் புள்ளிகள் வச்ச அப்புறம் பென்சிலால் என்ன செய்ய போகிறோம், இப்படி ஒரு நேர்கோட்டை கீறுவோம். இனி இந்த நேர்கோடை கீறினா பிறகு அந்த நேர்கோடு ஏசி என்ற அந்த செம்பக்கத்தில் இடைவெற்ற புள்ளி தான் என்னவா இருக்க போதுன்னா நாங்கள் வரையக்கூடிய அந்த சுற்றுவட்டத்தின் மையமாக இருக்கும். அப்போ இதுதான் அந்த சுற்றுவட்ட மையம். அந்த இடத்துல கவராயத்தில் கூற வச்சுக்கொண்டு என்ன செய்ய போகிறோம் என்றால் ஏதாவது ஒரு உச்சிக்குள்ள தூரத்தை, அதாவது ஏக்குள்ள தூரம் இல்லை சிக்குள்ள தூரம் இல்லை பிக்குள்ள தூரத்தை ஆரியா கொண்டு என்ன செய்ய போகிறோம்னா ஒரு வட்டம் உண்டை வரைவோம். சரி, இப்படி வட்டத்தை வரைய போகிறோம். அப்போ இப்படி வரைஞ்சோம்னு சொன்னால் அந்த வட்டமானது முக்கோணின் 3 புள்ளி கூடாக செல்லக்கூடிய மாதிரி இருக்கு. அதுக்கப்புறம் என்ன செய்வேணும்னா ஒரு கேள்வி ஒன்று உங்களுக்கு கேட்கலாம். அந்த வட்டத்தின் ஆரியா அளந்து எழுத சொல்லி கேட்கலாம். அப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா அந்த கவராயத்தை உரிய இடத்துல கொண்டு வந்து வச்சு அந்த தூரத்தை அளந்து போட்டு என்ன செய்ய போகிறோம், அந்த நேர் விளிம்பில் கொண்டு வந்து வச்சு பார்த்து அந்த தூரத்தை நாங்கள் அளந்து குறிச்சோம்னா சரி, அந்த தூரம் என்னவா இருக்க போகுதுன்னா வட்டத்தின் ஆறு 4.3 சென்டிமீட்டராக இருக்குது. சரிதானே பிள்ளையா? இப்போ உங்களுக்கு ஒரு முக்கோணி அமைக்கிறதுல பிரச்சனை இருக்காது. தரவுகளுக்கு ஏற்ற கூட நாங்கள் முக்கோணி அமைச்சிருக்கிறோம். முதல் வீடியோவில் வந்து நாங்கள் என்ன ஒரு பெரும்படி படம் ஒன்று கீறி போட்டோம். அதாவது தரவுகள் இல்லாமல் ஒரு முக்கோணி அமைச்சு അതിൻ്റെ சுற்றுவட்டம் அமைக்கிறது தொடர்பான விஷயங்களை பார்த்து அதுக்குள்ள சுற்றுவட்டத்தின் மையம் தொடர்பான விஷயங்களையும் கதைச்சிருந்தோம். நாங்கள் என்னென்ன செங்கோண முக்கோணின்னா செம்பக்கத்தின் நடுப்புள்ளி. ஆகவே நாங்கள் அதை வாய்ப்பு பார்க்குற மாதிரி இந்த அமைப்பை நாங்கள் கீறி காட்டியிருக்கிறோம். ஏபி 6 சென்டிமீட்டர் கோட்டு துண்டத்தை கீறினாங்க. அப்புறம் பி என்ற புள்ளியில் வச்சு ஒரு செங்குத்து அமைச்சினாங்க. அந்த செங்குத்து கோட்டில் பியிலிருந்து சிக்கான தூரம் 6 சென்டிமீட்டர்னு கீறினாங்க. இந்த சி என்ற புள்ளியும் ஏ என்ற புள்ளியும் இணைச்சு செங்கோண இருசமபக்க முக்கோணி ஒன்று அமைச்சினாங்க. அமைச்ச அப்புறம் என்ன செய்தாங்கன்னா இந்த செம்பக்கத்துக்கு இருசமவெட்டு செங்குத்தை கீறினாங்க. அந்த செங்குத்து ஏசி என்ற பக்கத்தை இடைவெட்டுற புள்ளியை மையமாக கொண்டு ஒரு உச்சிக்குள்ள தூரத்தை ஆரியா கொண்டு ஒரு வட்டம் கொண்டு கீறினாங்க. அதான் என்ன இருக்க போது இந்த தரவுக்கேற்ற செங்கோண முக்கோணிக்கு 3 புள்ளி கூடாம் சென்ற சுற்றுவட்டமாக இருக்கும். சரிதான புள்ளியே? இவ்வாறு பரீட்சையின் போது வினாப்படுற வினாக்களுக்கு நாங்கள் இந்த நேர்விளிம்பு கவராயம் எழுதுகருவிகளை பயன்படுத்தி அமைப்பு கோடுகளை தெளிவாக காட்டி வரைந்தோம்னு சொன்னால் இந்த பகுதிக்கான முழுமையான புள்ளிகளை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். எனவே அன்பார்ந்த மாணவ செல்வங்கள், இம்முறை பரீட்சையில் சிறந்த பெறுபேறுகளை பெற்றுக்கொள்ள வாழ்த்துவதோடு மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெற்றுச் செல்லும் உங்கள் ஆசிரியர் கே selva. நன்றி, வணக்கம்.